பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். கே பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஏழு என்பதன் ஒரு மூலம் மற்றதன் இரு மடங்கு எனில் கே ஈக்குவல் டு இரண்டு அல்லது மைனஸ் இருபத்தி ஐந்து என காண்க என கேட்கப்பட்டிருக்கு. கேயின் மதிப்பு கணக்கிடுறோம். கொடுக்கப்பட்டுள்ள சமன்பாடானது கே பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஐந்து எக்ஸ் மைனஸ் ஏழு. இடது பக்கம் இருக்கக்கூடிய சமன்பாட்டை இயற்கணித முற்றொருமையை பயன்படுத்தி சூத்திரத்தை பயன்படுத்துகிற A minus B whole square என்ற அமைப்பில் ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப கே பெருக்கல் ஏக்கு பதிலாக எக்ஸ் இருக்குது, மைனஸ் டூ ஏபி ஏக்கு எக்ஸு பிக்கு ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர் ஈக்குவல் டு வலதுபுறம் ஐந்து எக்ஸ் மைனஸ் ஏழு. கே பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸு ஒன்று ஸ்கொயர் ஒன்று ஈக்குவல் டு ஐந்து எக்ஸ் மைனஸ் ஏழு. கேவால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப கே பெருக்கல் x square K x square minus ரெண்டு கே எக்ஸு ஒன்று பெருக்கல் K plus K equal to ஐந்து எக்ஸ் மைனஸ் ஏழு. அனைத்து மதிப்புகளையுமே இடதுபுறமே கொண்டு வரப்ப கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு கே எக்ஸு எக்ஸ் உறுப்புகள் ரெண்டையும் ஒன்றா எழுதிக்கலாம். ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் இடதுபுறம் வரப்போ மைனஸ் அஞ்சு எக்ஸ் மாறிலி மதிப்பு ப்ளஸ் கே இடதுபுறம் இருக்குது, மைனஸ் கே இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம். எனவே கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு கே எக்ஸு மைனஸ் அஞ்சு x plus K plus plus seven equal to பூஜ்ஜியத்தில் எக்ஸ் ஒரு எக்ஸ் மைனஸ் எக்ஸை ரெண்டுலையும் பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா மைனஸ் எக்ஸு ப்ராக்கெட்டில் மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் ரெண்டு கே மைனஸ் அஞ்சு எக்ஸில் மைனஸ் எக்ஸை வெளியில் எடுக்கிறப்ப மீதம் ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் மாறிலி மதிப்புகள் கே ப்ளஸ் ஏழு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். அப்போ K square minus two K plus ஐந்து பெருக்கல் x K x square minus two K plus அஞ்சு பெருக்கல் x plus K plus seven equal to பூஜ்ஜியம். இது ஒரு இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாட்டின் பொது வடிவமானது A x square plus B x plus C equal to பூஜ்ஜியம். பொது வடிவத்தோடு ஒப்பிடுறப்ப ஏயின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு கே, பி மாறிலி மதிப்பு பி எக்ஸின் கெழு மைனஸ் ஆஃப் ரெண்டு கே ப்ளஸ் ஐந்து, சி என்பது மாறிலி மதிப்பு கே ப்ளஸ் ஏழுன்னு இருக்குது. ஒரு மூலம் ஆல்ஃபா எனில், அதாவது ஒரு மூலம் மற்றதன் இரண்டு மடங்குன்னு கொடுத்துருக்குறாங்க இந்த சமன்பாட்டில். இப்போ ஒரு மூலம் ஆல்ஃபானா மற்றொரு மூலம் இரண்டு ஆல்ஃபா, அதனோட இரண்டு மடங்குங்கிறப்ப இரண்டு ஆல்ஃபான்னு எடுக்கலாம். இதில் ஒரு மூலம் ஆல்ஃபா எனில் மற்றொரு மூலம் இரண்டு ஆல்ஃபா என்க. இதிலிருந்து மூலங்களின் கூடுதலும் மூலங்களின் பெருக்கலும் கணக்கிடலாம். மூலங்களின் கூடுதல் ஆல்ஃபா ப்ளஸ் இரண்டு alpha equal to minus B by A. Alpha plus இரண்டு ஆல்ஃபா மூணு ஆல்ஃபா ஈக்குவல் டு பியின் மதிப்பானது மைனஸ் ஆஃப் மைனஸ் இரண்டு கே ப்ளஸ் ஐந்துன்னு இருக்குது. மைனஸ் ஆஃப் இரண்டு கே ப்ளஸ் ஐந்து பை ஏயின் மதிப்பு கே. இதை சுருக்கிறப்ப மூணு ஆல்ஃபா மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு ஆகிடும். இரண்டு கே ப்ளஸ் ஐந்து பை கே. மூணை வலது பக்கம் கொண்டு வரப்போ வகுத்தலில் வந்துடும். எனவே ஆல்ஃபாவின் மதிப்பானது இரண்டு கே ப்ளஸ் ஐந்து பை மூணு கேன்னு கிடைக்கும். இது ஆல்ஃபாவின் மதிப்பு. அடுத்து மூலங்களின் பெருக்கல் கணக்கிடலாம். மூலங்களின் பெருக்கலுக்கு உண்டான நிபந்தனை சி பை ஏ. சியின் மதிப்பானது மாறிலி மதிப்பு கே ப்ளஸ் ஏழு பை ஏ என்பது கே. இதில் மூலங்களின் பெருக்கல் என்பது ஆல்ஃபா பெருக்கல் மற்றொரு மூலம் இரண்டு ஆல்ஃபா, ரெண்டையும் பெருக்கிக்கிறோம். கே ப்ளஸ் ஏழு பை கே. ரெண்டு ஆல்ஃபா பெருக்கல் ஆல்ஃபாங்கிறப்ப ரெண்டு alpha square equal to K plus ஏழு பை கே. ஆல்ஃபாவின் மதிப்பை இதில் பிரதியிடலாம். ஆல்ஃபாவுக்கு பதிலாக இரண்டு கே ப்ளஸ் ஐந்து பை மூணு கே பவரில் whole square equal to K plus ஏழு பை கே. இரண்டு பெருக்கல் இரண்டு கே ஹோ ப்ளஸ் ஐந்து ஹோல் ஸ்கொயர், நியூமரேட்டர் தனியாக டினாமினேட்டர் தனியாக வர்க்கப்படுத்திக்கலாம். டினாமினேட்டரில் மூணு கேவை வர்க்கப்படுத்துகிறப்ப மூணை வர்க்கப்படுத்துகிறப்ப ஒன்பது ஆயிடும் கே ஸ்கொயர். ரெண்டு பொதுவாக வெளியில் இருக்குது, ஈக்குவல் டு கே ப்ளஸ் ஏழு பை கே. இருபுறமும் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய கே ஸ்கொயரில் ஒரு கே கேன்சல் ஆகிடும், இங்கே கே கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் ரெண்டு பெருக்கல் ரெண்டு கே ப்ளஸ் ஐந்து ஹோல் ஸ்கொயர் இருக்குது, பை டினாமினேட்டரில் ஒன்பது கேன்னு இருக்குது. ஒன்பது கே ஈக்குவல் டு வலதுபுறம் கே ப்ளஸ் ஏழுன்னு மட்டும் இருக்குது. முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். நியூமரேட்டரில் A plus B whole square equal to A square plus ரெண்டு ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறப்ப இரண்டு பெருக்கல் ஏ ஸ்கொயர் ரெண்டு கே ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஏபி, ஏக்கு இரண்டு கே, பியின் மதிப்பு ஐந்து ப்ளஸ் பி ஸ்கொயர் எனும் பொழுது அஞ்சு ஸ்கொயர் பை ஒன்பது K equal to K plus ஏழு. இதை சுருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ப்ராக்கெட்டில் ரெண்டை வர்க்கப்படுத்துகிறப்ப நாலு கே ஸ்கொயர், ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, நாலு பெருக்கல் அஞ்சு இருபது கே, அஞ்சு வர்க்கப்படுத்துகிறப்ப ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு பை ஒன்பது K equal to K plus ஏழு. ஒன்பது கேவானதை வலது பக்கம் கொண்டு போய்க்கலாம். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை சுரு பெருக்கிக்கிட்டோம் ரெண்டாலன்னா ரெண்டு பெருக்கல் நாலு எட்டு கே ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு இருபது பெருக்கல் ரெண்டு நாற்பது கே, இருபத்தஞ்சு பெருக்கல் ரெண்டு ஐம்பது. ஒன்பது கேவால் கே ப்ளஸ் ஏழை பெருக்கிக்கலாம். ஒன்பது கே பெருக்கல் கே ப்ளஸ் ஏழு, எனவே எட்டு கே ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பது கே ப்ளஸ் ஐம்பது ஈக்குவல் டு ஒன்பது K into K K square plus ஒன்பது ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு கே. அனைத்து மதிப்புகளையுமே இடதுபுறமே வைக்கிறோம் அப்படின்னா எட்டு கே ஸ்கொயர் ப்ளஸ் நாற்பது கே ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் ஒன்பது கே ஸ்கொயர் இடதுபுறம் வரப்போ மைனஸ் ஒன்பது கே ஸ்கொயர் மைனஸ் அறுபத்தி மூணு கே ஈக்குவல் டு பூஜ்ஜியம். எட்டு கே ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது கே ஸ்கொயர் எனும் பொழுது மதிப்பு கழிச்சிடுறோம் மைனஸ் கே ஸ்கொயர். நாற்பது மைனஸ் அறுபத்தி மூணு மதிப்பு மைனஸ் இருபத்தி மூணு கே. மாறிலி மதிப்பு ப்ளஸ் ஐம்பதுன்னு இருக்குது, ப்ளஸ் ஐம்பது ஈக்குவல் டு பூஜ்ஜியம். கே ஸ்கொயரின் மதிப்பு எதிர்குறியில் இருக்கிறதுனால ஒரு மைனஸால் இதை குறுக்கு மைனஸால் பெருக்கிக்கலாம். மைனஸால் பெருக்கிறப்ப மதிப்பானது ப்ளஸ் கே ஸ்கொயர் ப்ளஸ் இருபத்தி மூணு கே ஆயிடும். ப்ளஸ் ஐம்பது மைனஸ் ஐம்பதுன்னு ஆகும், ஈக்குவல் டு பூஜ்ஜியம். காரணிப்படுத்தலாம். இரண்டு எண்களை பெருக்கிறோம். பெருக்கிறப்ப கே ஸ்கொயரின் கெழுவையும் மாறிலி மதிப்பையும் பெருக்கிறப்ப ஒன்று பெருக்கல் மைனஸ் ஐம்பது மைனஸ் ஐம்பது கூட்டுறப்ப கேயின் கெழு இருபத்தி மூன்று வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் இருபத்தி அஞ்சு ஐம்பதுன்னு வரும். ப்ளஸ் இருபத்தி மூணு வரணும் அப்படிங்கிறனால இருபத்தஞ்சுக்கு ப்ளஸ் குறியும் ரெண்டுக்கு மைனஸ் குறியும் கொடுத்துடலாம். எனவே காரணிப்படுத்தி இருக்கக்கூடிய மதிப்புகள் கே மைனஸ் இரண்டு மற்றும் கே ப்ளஸ் இருபத்தி ஐந்து ஈக்குவல் டு பூஜ்ஜியம், கே மைனஸ் இரண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஒன்று, கே ப்ளஸ் இருபத்தி ஐந்து ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என தனித்தனியாக பூஜ்ஜியத்துக்கு சமப்படுத்துகிறோம் அப்படின்னா கே ஈக்குவல் டு இரண்டு ஒரு மதிப்பு, ப்ளஸ் இருபத்தஞ்சு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் இருபத்தி ஐந்துன்னு ஆகும். தேர்ஃபோர் நிறுவ வேண்டிய மதிப்பை கொண்டு வந்துட்டோம். கே ஈக்குவல் டு இரண்டு அல்லது மைனஸ் இருபத்தி ஐந்து என காட்டப்பட்டது. Thank you.